டேஞ்சர் M K three powerful ஆயுதத்தை சோதனை செய்ய போகும் இந்தியா, வாயடைத்து நிற்கும் சீனா பாகிஸ்தான். இந்தியாவின் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு டிஆர்டிஓ மூலம் உருவாக்கப்பட்ட பினகா எம்கே த்ரீ என்ற ராக்கெட் சிஸ்டம் விரைவில் சோதனை செய்யப்பட உள்ளது. இந்தியாவில் முழுமையாக உருவாக்கப்பட்டுள்ள இந்த சிஸ்டம் விரைவில் சோதனை செய்யப்பட உள்ளது. இந்த ராக்கெட் சிஸ்டம் நூற்றி இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்குகளை துல்லியமாக தாக்கும் திறன் கொண்டவை. இந்திய இராணுவத்தில் அது இணைக்கப்பட்ட பின் அதிக ஆற்றல் கொண்டதாக இருக்கும். இந்திய இராணுவத்திற்கு புதிய பலத்தை தரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முக்கியமாக சீனா பாகிஸ்தானின் எல்லையில் உள்ள இராணுவ தளவாடங்களை இதனால் அழிக்க முடியும். பினாகா எம்கே த்ரீ என்பது பல பேரல்களை கொண்ட ராக்கெட் லான்ச்சர். இது பூனேவில் உள்ள டிஆர்டிஓ ஆயுத ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் மற்ற சில ஆராய்ச்சி ஆய்வுகளுடன் இணைந்து உருவாக்கப்பட்டது. இது பினாகா குடும்பத்தின் மிகவும் மேம்பட்ட பதிப்பாகும். இது முந்தைய வகையான எம்கேஐ நாற்பது கிலோமீட்டர் வரம்பு, எம்கேஐஐ அறுபது முதல் தொண்ணூறு கிலோமீட்டர் மற்றும் வழிகாட்டப்பட்ட பினாகா எழுபத்தைந்திலிருந்து தொண்ணூறு கிலோமீட்டர் ஆகியவற்றை விட கணிசமாக மேம்பட்டதாகும். பினாகா எம்கே த்ரீ நூற்றி இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்குகளை தாக்கும் ராக்கெட்டுகளை ஏவக்கூடியது. இது இருநூத்தி எண்பது கிலோ எடையுள்ள ராக்கெட்டுகளை சுமந்து தாக்கும் திறன் கொண்டது. எதிரி நாட்டு கட்டளை மையங்கள், பதுங்கு குழிகள் மற்றும் விநியோக மையங்களை அழிக்கும் அளவுக்கு சக்தி கொண்டது. முந்நூறு மில்லி மீட்டர் விட்டம் கொண்ட இந்த ராக்கெட்டுகளை பயன்படுத்த முடியும். இது பழைய இருநூத்தி பதினாலு மில்லி மீட்டர் பாதிப்பை விட பெரியது. இது அதிக எரிபொருள் மற்றும் மேம்பட்ட வழிகாட்டுதல் அமைப்புகளை கொண்டது. இதில் லேசர் கைரோ அமைப்பு உள்ளது. இதனால் துல்லியமாக தாக்க முடியும் மற்றும் மைக்ரோஸ்ட்ரிப் ஆண்டனாக்கள் உள்ளன என்பதால் இது டார்கெட்டுகள் மிஸ் ஆகாது. இது பத்து மீட்டருக்கும் குறைவான உயர் துல்லியத்தை அளிக்கிறது. பழைய எம்கேஐ சுமார் ஐநூறு மீட்டர் வரை மிஸ் ஆகக்கூடியது. அதாவது இலக்கை விட ஐநூறு மீட்டருக்கு முன்போ பின்போ தாக்கும். ஆனால் இந்த பத்து மீட்டருக்கும் குறைவான பிழைகளை மட்டுமே கொண்டிருக்கும் என்பதால் இலக்கை கண்டிப்பாக தாக்கும். இந்தியாவின் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு சார்பாக பினாகா எம்கே மூன்று என்ற ராக்கெட் சிஸ்டம் சோதனை செய்யப்பட உள்ளது. முழுமையாக உருவாக்கப்பட்டுள்ள இந்த சிஸ்டம் விரைவில் சோதனை செய்யப்பட உள்ளது. இது இந்திய இராணுவத்திற்கு கூடுதல் பலத்தை, புதிய பாதுகாப்பை வழங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.